அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினாலு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் மூன்று விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்திரம்ங்க. டிஸ்பிளேயில் இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றுகள் மாடுகளில் இருக்கிற சந்தேகம், விளக்கம், நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு அனைத்திற்கும் அந்த நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. வீடியோ விளக்கத்தை ஆடியோவோட முழுமையாக கேளுங்க, பாருங்கள். பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணிக்கங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்கிறதுங்க ஒரு கருட முக காரி காளை கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணு, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. நல்ல முகக்கூறான கண்ணுங்க, நல்ல படபடப்பான காளை கண்ணுங்க. வண்டி, உழவு, ரேஸு, ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு எதுக்கு வேணாலும் கண்ணை நல்லா தயார் பண்ணலாம். இந்த கருடமுக காரி காளை கன்றோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. வயசு பத்து டு பதினோரு மாதங்கள், சுழி சுத்தம், கருடமுக காரி காளை கன்று, விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய். கரூர்லேருந்து வெள்ளகோயில் போகிற பைபாஸில் பத்தாவது கிலோமீட்டரில் பவித்ரம் அப்படிங்கிற ஊர் இருக்குங்க. அதுலேருந்து லெஃப்ட்டில் ஒரு கிலோமீட்டர் பண்ணையில் கன்றுகள் மாடுகள் அங்கே விற்பனைக்காக இருக்குது. நேரில் போய் பார்த்தும் கூட நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. தெளிவான காலக்கன்று, சுழி சுத்தமாக இருக்குங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை, வால் இறக்கம் இருக்குதுங்க. நல்ல வேகத்துக்கு அருமையான காலக்கண்ணுங்க. பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். கரூர் மாவட்டம் பவித்திரத்துலேருந்து நூறு கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தீங்கன்னா கூட ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டாந்து உங்கள் வீட்டில் இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. நீங்கள் இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறீங்க, இந்த கன்று ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, உங்கள் ஊருக்கு வர்றதுக்கு ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ஒரு ரெண்டு டு நாலு நாள் ஆகுது. நாலாவது நாள் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, அந்த அன்றைக்கி வேற ஒரு கன்று பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இந்த அட்வான்ஸ் அதுக்கு மாற்றிக்கலான்னா கண்டிப்பாக பண்ண முடியாதுங்க. அந்த மாதிரி யோசனை இருந்ததுன்னா நீங்கள் நேரில் வந்து வர்ற அன்னைக்கு என்ன கன்றுகள் இருக்குதுங்கிறத தொலைபேசி வாயிலாக வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ வீடியோ வாங்கி செக் பண்ணி பார்த்துட்டு அதில் பிடிச்சிருந்து நேரில் போய் பார்த்து அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. ஏன்னா நம்ம அட்வான்ஸ் ஆயிடுச்சுனாலே பின்னாடி அழைக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் அந்த மாடோ கண்ணோ விற்பனை ஆயிடுச்சுன்னு சொல்கிறோம். அதுக்காகத்தான் அந்த விளக்கத்தை மீண்டும் குறிப்பிடுறோமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க நாலு பல்லுங்க, தலை ஈத்துங்க, ஒன்பது மாதம் சினைங்க, அதிகபட்சம் இருபது நாளில் கன்று போட்டுருங்க. ரொம்ப நல்ல குணம்ங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். நல்ல நரம்பு தாரைங்க, பால் நரம்பு தாரை பார்த்தீங்கன்னா பெருவிரல் சைஸில் இருக்கும். தெளிவான மயிலை சினை மாடுங்க. தலையீத்து, நாலு பல்லு, ஒன்பது மாதம் சினைங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. இருபது நாளில் கன்று போட்டுரும். காங்கையும் கன்று போடும். நாலு காம்பில் பால் வரும்.
நாலு பல்லில் இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. விற்பனை விலை நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நல்ல குணவனத்தில் மயில மாடு எதிர்பார்க்குறீங்க, பல்லு பாக்கியாக நல்ல அழகு லட்சணத்தில் எங்கே தொட்டு எங்கே நீவினாலும் ரொம்ப பொறுமையாக நிற்கிற மாதிரியான மாடாக எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் பிள்ளை கிடாரி கண்ணுங்க. முதுகில் மட்டும் அந்த பிள்ளை நிறம் இருக்குங்க. நல்ல திமிழ் அமைப்பு, முகம் பார்த்திங்கன்னா ஒரு ஜான் முகம், நல்ல பால் வர்க்கம். தாய் மாடு வந்து நல்ல பால் வர்க்கமான மாடு. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு டு ஏழு மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. நல்ல குவாலிட்டியான கிடாரி கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. ஆறு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் பிள்ளை கிடாரி கன்று. நெத்திலையும் முதுகில் மட்டும்தான் அந்த பிள்ளை நிறம் வருங்க. மற்றது எல்லாமே மயிலையாக தான் இருக்கும். நல்ல திமிழ் அமைப்புங்க. நல்ல உடல் கூறுங்க. தொப்புல இறக்கம் இருக்குது. நல்ல பால் வர்க்கமாக வரும். கன்று எல்லா பொறுப்புலையும் இருக்கிற தெளிவான கிடாரி கன்று. விலை இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து பாருங்கள். கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மட்டும் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இந்த மாதிரியான கன்றுகள் நீங்கள் வாங்குறீங்க, இளைக்காமல் இருக்கணும்னா முறையான அடர் தீவனம் கொடுக்கறது, முறையான கால இடைவெளியில் குடல் புழு நீக்கம் பண்ணுறது, கன்று கன்று இரண்டு நேரமும் அடர் தீவனம் முறையாக சாப்பிடுதாங்கிறத உறுதிப்படுத்துறது, கன்றுக்கு மறக்காமல் தண்ணீர் வந்து ஒரு சிமெண்ட் தொட்டியில் ஊற்றி வச்சு கண்டிப்பாக மாற்றி வைக்கிறது, இந்த மாதிரி அடிப்படை விஷயங்களை கரெக்டாக பண்ணோம்னாலே கன்று இளைக்காமல் தெளிவாக வந்துடும். விலை இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க.